காலையில ஏழு மணிக்கு எந்திரிக்கிறேன் ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறேன் காபி போடுறேன் உங்க அப்பா அம்மாவை பாத்துக்கணும் உன் பிள்ளைக்கு பால் குடுக்கணும் அதுக்கப்புறம் காலை சாப்பாடு ரெடி பண்ணணும் இந்த இன்பிட்வீன் கேப்புகள் உங்க அப்பா அம்மா காப்பி கேட்பாங்க அந்த காப்பிய போட்டு குடுக்கற கேப்ல மதிய சாப்பாட்டுக்கான காய்கறிய வெட்ட காய்கறி வெட்டி மதிய சமைச்சுக்கிறப்ப எருமாடு மாதிரி நீ சாப்பிடுற வீட்டுக்கு உனக்கு சாப்பாட போட்டு உன் பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு முடிச்சு பாக்குறதுக்குள்ள மூணு மணி ஆயிடும் அதுக்குள்ள காலையில இருந்து சேர்த்து வச்ச பாத்திரம் எல்லாம் சேர்ந்துரும் அதை திளக்கி பாக்குறது ட்ரெஸ்ல லாபி தோவிக்க போறோம் இந்த கேப்ல உங்க அப்பா அம்மா டீயே போட்டு குடுமான்றவாரு டீயே போட்டு கொடுத்தா அதுல உங்க அப்பா அதை குடிச்சிட்டு என்னம்மா கம்மியா இருக்கு அப்படியே பாரு அதுல ஏலக்காவை போட்டு திருப்பி அந்த அளவுக்கு டீயே போட்டு இருக்கிற Dress எல்லாத் துவைச்சு போட்டுட்டு பார்த்தா உங்க அம்மா ஏமா வீடான வீட்ல விளக்கு வைக்கல யாரான ஒரு கேள்வி கேக்குது அதுக்கு நான் குளிச்சி விளக்கு வைக்கணும் விளக்கு வச்சு முடிக்கறதுக்குள்ள நைட் 10:00 ஆரம்பிச்சு முடிச்சு மணிக்கு தூங்கி அடுத்த நாள் காலையில மணிக்கு சைக்கிள் ஃபாலோ பண்ணிக்கிறது కియ <raszam> రాస్ <dwarf worshipbird>. <denoc way> <conforto>